நான் பழமையாக வீடியோ ஆரம்பிக்கும் பொழுது வணக்கம் சொல்லி சந்தோஷமாக தான் ஆரம்பிப்பேன். இன்றைக்கு அந்த மனநிலை இல்லை. ஏன்னு சொன்னால், நான் ஏற்கனவே தளபதி விஜயநாட கோட் படம் குறித்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். அதை என்னுடைய யூடியூப் சேனலில் மெயினாக போட்டதை தூக்கி என்னுடைய முகநூல், அதாவது முகநூல் பேஜ் இதே பேரில் முகநூலில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் வந்து என்னுடைய பேஜில் வந்து நான் அப்லோட் பண்ணேன். அது மிக என்ன சொல்கிறது, எதிர்பாராத மிக அதிகூடிய வியூவர்ஸை தொட்டுச்சு. அதில் கேவலமான ஒரு 2 கமெண்ட்டுக்கு இந்த பதில் சொல்ல போகிறேன். ஒரு கமெண்ட்டுக்கு தனி பதில், இன்னொரு கமெண்ட்டுக்கு தனி பதிலாக போடுறேன். இந்த கமெண்ட்டை பாருங்கள். நன்றி கெட்ட காக்கா கனுக்கு ஆதரவாக பேசு, நீ எவ்வளவு பெரிய மாமா காக்கனா இருப்ப. ஆடு படத்தை அறுத்து தொங்க விட்டார்கள், நீ என்னடா தயாரிப்பாளருக்கு லாபம்னு கதை விடுற எச்ச. நண்பா, நீங்கள் காக்கான்னு காய் கேட்க நீங்கள் ரஜினி சார்ட்ட ஃபேனாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு மரியாதையெல்லாம் பேச வராதா? நான் நாகரிகமாக உங்களோட நடிகரையோ இல்லை உங்களோட சார்ந்தவர்களையோ நான் பேசவே இல்லை. படம் வந்து வெற்றி, அதோடைய வசூல் விவரத்தை தயாரிப்பாளர் அறிவித்தார், அதை நான் சொன்னேன், உங்களுக்கு இங்கே எரியுது. இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுடைய நடிகரோட, இப்போ நீங்கள் விரும்புகிற ஒரு நடிகருக்காக தானே இவ்வளவு கமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ உங்களோட நடிகருக்கு சார்பாக நீங்கள் ஒரு பதிவை போடும் பொழுது நான் வந்து உங்களை திட்டினா உங்களுக்கு எவ்வளோ வலிக்கும்? நீங்கள் அதெல்லாம் என்ன உங்களுக்கு வலிக்காது. இப்படி ஒரு நண்பான்னு சொல்கிறத ஒரு நண்பனை வந்து நீங்கள் கேவலமாக பேசுகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்களுக்கு வலிக்குமான்னு எனக்கு புரியும். நிச்சயமாக உங்களுக்கு பயந்தெல்லாம் கிடையாது. எங்களோட இனத்துக்கு பயம்ன்றதே கிடையாது. அதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. அதுவும் ஈழத்தமிழனுக்கு பயம்ன்றதெல்லாம் துப்புரவாக கிடையாது. அதை மட்டும் உங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நடிகர் விஜய்க்கு சொம்பு தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் அவரை பார்த்ததும் கிடையாது, அவரோட பேசினதும் கிடையாது. சின்ன வயசுலேருந்து அவர் ரொம்ப பிடிக்கும். நான் அவருக்கு சார்பாக வீடியோ பண்ணுவேன். ஏனென்றால் அவர் தமிழன் என்ற ஒரு நெஞ்சில் எங்களுக்கு பச்சையை குத்திட்டோம். அவர் தமிழன், அவருக்கு எங்கே அநியாயம் நடந்தாலும் அதுக்கு எதிராக பேசணுன்ற ஒரு முத்திரையை நம்ம குத்திட்டோம். அதனால் அவருக்கு சார்பாக பேசும்பொழுது இன்னொரு நடிகரை தாழ்த்தி பேசாமல் பார்த்து கொள்ளுவேன். நீங்கள் எந்த வீடியோ ஃபுல்லாக போய் பாருங்கள், யூடியூப்லேயோ எங்கேயோ எந்த நடிகரோ இல்லை எந்த தனிப்பட்ட மனிதரையோ தாழ்த்தியோ தாக்கியோ பேச மாட்டேன். ஒரு விடயத்தை மட்டும் பேச, அதோட முடிச்சு கொள்ளுவேன். நீங்கள் ஒரு வன்மமாக ஒரு எச்ச மாதிரி பேசுகிறீங்க. உங்களை என்னென்னு சொல்கிறதுனா, இது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் நேசிக்கிற ரஜினி சார் என்ற ஒரு மாபெரும் ஒரு நடிகரை, மிகப்பெரிய ஒரு பண்பாளரை பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கு. இந்த கமெண்ட் வந்து நிச்சயமாக நீங்கள் ஒரு ரஜினி ரசிகராக தான் இருக்க முடியும். மனவேதனை அளிக்குது. இப்போ ரஜினி சாருடைய படம் ரிலீஸ் ஆச்சா கட்டாயமாக அவர்கிட்ட படத்தை புகழ்ந்து பேசுகிறதுக்கு வந்து நிற்பான். ஏண்டா எங்களோட தலைவரோ, தலைவர்னா புரிஞ்சு கொள்ளுங்க, எங்களோட தலைவன் ஒரு ஆள் இருக்குது, தலைவர் ஒரு ஆள் இருக்குது. படியாக தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை நான் தலைவன் பேர் சொல்ல வரையில, எங்களை அப்படி வளர்க்கல, அதனால் பயந்தும் நாங்கள் வளரையில். இது வந்து ஃபேஸ்புக்லேயும் அப்லோட் பண்ணுவேன்.
யூடியூப்லேயும் அப்லோட் பண்ணுவேன். நண்பா, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய நட்பு வைக்கிறதுக்கு நான் விரும்புகிறேன். ஏன்னு சொன்னால் இந்த யாரையுமே பகைச்சு கொள்ள விரும்பவில்லை. இது என்னுடைய பேச்சு சுதந்திரம், நான் பேசிக்கொண்டே இருப்பேன். உலகத்தில் எவ்வளோ பேர் பேசுகிறாங்க, நான் பேசுறதுல என்ன தப்பு? இது நான் அடுத்தவனை இழிவுபடுத்தாமல் பேசுறதுக்கான என்னுடைய சுதந்திரம். நான் பேசிக்கொண்டே இருப்பேன். எனக்கு பிடிச்ச நடிகரோ எனக்கு பிடிச்ச ஒரு நபரையோ உயர்த்தி பேசுறது என்னுடைய கடமை. நிச்சயமாக இன்னொரு மனிதரை கேவலமாக பேசினா என்னுடைய தவறு. நான் தவறு செஞ்சால் நிச்சயமாக நான் மன்னிப்பு கேட்பேன். நான் தவறே செய்யலை. இந்த மரியாதை இல்லாமல் கமெண்ட் பண்ணால் நிச்சயமாக நீங்கள் நேசிக்கிற நடிகரை நீங்களே இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குமான்னு சொல்லிக்கணும். இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.